Tube Tamil வணக்கம். மத்திய கிழக்கு போர்க்களமாக போகின்றது, அமெரிக்க அதிபர் கவலை. இஸ்ரேலிய தரைப்படை லெபனானுக்குள் இறங்குவதற்கு முற்றாக தயார் நிலை என்று அந்த நாட்டு படைத்துறை தளபதி அறிவிப்பு. சிரியா நோக்கி லெபனானில் இருந்து பெருந்தொகையான வாகனங்களில் மக்கள் அகதிகளாக புலம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக பெரும் அகதி வெள்ளம் ஒன்று ஐரோப்பாவை மூழ்கடிக்கப் போவதாக அச்சம். ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை இஸ்ரேலினுடைய இதய பகுதியை தொட்டது. டெல் அவிவில் விழுந்த இந்த ஏவுகணையானது ஹிஸ்புல்லா இஸ்ரேலினுடைய சகல நகரங்களையும் தாக்கப் போகின்றது என்பதும் அவர்களுடைய பலம் இஸ்ரேல் கணித்ததை விட அதிகமாக இருப்பதாக நிபுணர்கள் செய்தி. இது அவர்களுக்கு வெற்றி என்றும் தகவல். சகல பக்கங்களில் இருந்தும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல். இதனால் பேய் பிடித்த ஒருவன் போல இஸ்ரேலினுடைய நிலை ஆகி இருக்கின்றது என்று நிபுணர்கள் கருத்து. மத்திய கிழக்கு முழுவதும் போர்க்களமாக மாறப்போகின்றது என்பதும் இதை தடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது என்பதும் ஐக்கிய நாடுகள் சபையின் கவலை நேற்று, அமெரிக்காவின் கவலை இன்று, நாளை இது நிதர்சனமாக போகின்ற விளிம்பு நிலையில் மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். லெபனானில் மக்கள் வீடுகளை இழந்து தெருக்களிலும் வயல்களிலும் படுத்துறங்குகின்றார்கள் என்பது அடுத்த செய்தியாக இருக்கின்றது. இஸ்ரேல் என்ற நாடே இனி உலக வரைபடத்தில் இருக்குமா இல்லையா என்ற அளவிற்கு இஸ்ரேல் தன்னுடைய வாழ்வுரிமை போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றது என்று டென்மார்க்கில் நிபுணர்கள் கருத்து. இஸ்ரேல் லெபனான் போர்க்களத்தினுடைய சுழன்றோடும் கள நிலவரத்தின் தொகுப்பு. இஸ்ரேலினுடைய படைத்துறை தலைவர் ஹெர்சி ஹெலாவி தங்களுடைய படைகள் லெபனானுக்குள் நுழைவதற்கு தயாராகி விட்டதாகவும் காலை முறித்துவிட்டு தாக்குதல் நடத்துவது போல லெபனான் முழுவதிலும் பல்லாயிரக்கணக்கான குண்டு வீச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும் இஸ்ரேலிய விமானங்கள் பறவை கூட்டங்கள் போல பறந்து குண்டுகளை வீசிக்கொண்டு இருப்பதாகவும் இந்த குண்டு வீச்சானது எதிரியை பலவீனமடைய செய்து அதன் பின்னர் தரைப்படையை இறக்குவதற்கான உத்திதான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாள் முழுவதும் விமானங்கள் குண்டு வீசிக்கொண்டு இருக்கின்றன. 1600 இலக்குகளின் மீது கடந்த 2 நாட்களில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. 500 கடந்து பொதுமக்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அடுத்து தங்களுடைய படைகள் பாய தயார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஹிஸ்புல்லாவை வீழ்த்த வேண்டும், அதுவே தங்களுடைய ஒரே இலக்கு என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சற்று முன்னர் வரை 280 இலக்குகளின் மீது இஸ்ரேலிய விமானங்கள் குண்டுவீச்சுக்களை நடத்தியிருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். திங்கள் செவ்வாய் இரு தினங்களும் 1600 இலக்குகளை தாக்கியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இஸ்ரேலிய தரைப்படை லெபனானுக்குள் நுழைவதற்கு வசதியாக 2 பிரிகேட் படை பிரிவினர் இப்பொழுது வடபுல இஸ்ரேலுக்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றார்கள்.
இஸ்ரேலிய
ஒரு பிரிகேட் படை என்பது 3500 இருந்து 5000 பேர்களை கொண்ட படை அணியாகும். இவர்கள் முதலில் கள நிலவரங்களை பார்த்த பின்னர் படைகள் இறங்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் 88 பாலஸ்தீனர்களினுடைய உடலங்களை இஸ்ரேலிய படைகள் லாரி ஒன்றில் கொண்டு வந்து வழங்கியிருக்கின்றார்கள். நாசர் வைத்தியசாலையில் வழங்கப்பட்ட இந்த உடலங்களை ஏற்க முடியாது என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஏனென்றால் இவர்கள் யார், எப்பொழுது கொல்லப்பட்டார்கள், யாரால் கொல்லப்பட்டார்கள் என்ற எந்த விவரமும் இல்லாமல் பொத்தாம் பொதுவில் சடலங்களை ஏற்க முடியாதென்று அவர்கள் மறுத்திருக்கின்றார்கள். இந்த சடலங்களை செஞ்சிலுவை சங்கம் ஏற்க வேண்டும் என்று கேட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எந்த இடத்தில் ஏன் நடந்தது என்று தெரியாத சடலங்களை வாங்க மறுக்கின்ற நிலை ஒன்று இப்பொழுது காசாவில் பதட்டமாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் லெபனானில் வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் மக்கள் படுப்பதற்கே வீடில்லாத நிலையில் வீதிகளில் படுத்துறங்குகின்றார்கள், தோட்ட வெளிகளில் படுத்துறங்குகின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகள் எதற்காக வீடுகளை உடைக்கின்றன என்றால், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் சாதாரணமான ஒரு இடத்திலிருந்து நடைபெறவில்லை. பாடசாலைகள், வீடுகள் என்று மாறி மாறி தாக்குதல்களும் ஏவுகணைகளும் புறப்படுகின்றன. இஸ்ரேலிய படைகளினால் எங்கிருந்து இந்த தாக்குதல்கள் வருகின்றன என்பதை அடையாளம் காண முடியாமல் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சகல இடங்களிலும் வீடுகள் தகர்க்கப்படுகின்றன. வீடுகளை தகர்க்கின்ற பொழுது காசாவில் மக்கள் வீடுகள் இல்லாமல் தெருக்களிலே படுத்துறங்கியது போன்ற நிலையை லெபனானில் ஏற்படுத்தி இருக்கின்றது இஸ்ரேல். இது நவீன காசா என்று ஐக்கிய நாடுகள் சபை கூறியது தெரிந்ததே. அதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனும் சற்று முன்னர் முழு அளவிலான போர் ஒன்று வெடிக்கப் போகின்றது என்று தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். இதை தடுப்பதற்கான வழி என்ன என்பதை அந்த செய்தியில் காண முடியவில்லை. இஸ்ரேல் போரை ஆரம்பிப்பது தவிர்க்க முடியாது என்று மேலை நாட்டு நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் என்ற நாடு உலக வரைபடத்தில் இருந்து அழியாமல் இருப்பதை காக்க வேண்டும் என்ற நிலையில் இஸ்ரேல் பனிக் நிலை அடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு காரணம் ஹிஸ்புல்லாவினால் ஏவப்பட்ட ஏவுகணை ஒன்று இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவை தொட்டிருக்கின்றது. இது சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் இந்த ஏவுகணை சொல்லுகின்ற ஒரே ஒரு செய்தி, இஸ்ரேலினுடைய பல நகரங்களை நோக்கி ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள் வரப்போகின்றன. இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் இறங்குமாக இருந்தால் அது நடக்கத்தான் போகின்றது. லெபனான் மக்கள் சிரியா நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிலர் கடலில் உள்ள தீவு பகுதிகளை அடைந்து துருக்கிக்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாடே புலம்பெயர்வது போல வாகனங்கள் லெபனானினுடைய வீதி முழுவதும் நிறைந்து கிடக்கின்றன. டென்மார்க்கினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் மோன்ஸ் லுக்கட்டோப் இது பற்றி கூறுகின்ற பொழுது, 1948ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி உருவாக்கப்பட்ட இஸ்ரேல் என்ற நாடு இப்பொழுது தன்னுடைய இருத்தலுக்காக போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேல் முன்னெடுத்திருக்கின்ற போர் ஆறாவது தடவையாக தன்னை பாதுகாக்கின்ற போராக இருப்பதாகவும், மத்திய கிழக்கில் இருக்கின்ற நாடுகளில் ஜனநாயகம் இல்லை என்றும், இஸ்ரேலில் மட்டும் ஜனநாயகம் இருக்கின்ற காரணத்தினால் மத்திய கிழக்கில் அது இருக்க முடியாத ஒரு நிலை உருவாகி இருப்பதாகவும் அவர் தன்னுடைய பார்வையில் இருந்து கருத்தை கூறுகின்றார். இஸ்ரேலை பொறுத்தவரையில் சர்வதேச போர்க்குற்றவாளியாக நிற்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் கைது உத்தரவில் நிற்கின்றார். இஸ்ரேல் மீது போரை நிறுத்துங்கள் என்று சர்வதேச அழுத்தம் இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அழுத்தம் இருக்கின்றது. இப்படி பல திக்குகளிலும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலை நோக்கி ஈராக்கிலிருந்து, ஈரானிலிருந்து, அதுபோல சிரியாவிலிருந்து, லெபனானில் இருந்து, ஏமனில் இருந்து, இது தவிர பல சிறு சிறு குழுக்கள் ஆளாளுக்கு தாங்கள் நினைத்தது போல இஸ்ரேலை நோக்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றது. எனவே இவற்றுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமாக இருந்தால் இரண்டாவது தடவையாக லெபனானுக்குள் நுழைகின்ற போரை இஸ்ரேல் ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. ஆனால் முன்னர் லெபனானுக்குள் நுழைந்தது போல இப்பொழுது நுழைவது இஸ்ரேலுக்கு இலகுவான போராக இருக்காது. எப்படி இஸ்ரேலின் தென்புறத்தை அமைந்திருக்கின்ற காசாவில் ஒரு நெருக்கடியான போரை சந்தித்து அந்த சிறிய பகுதியில் கூட பரிபூரண வெற்றியை பெற முடியாத சூழ்நிலையில் இருந்ததோ, அதைவிட முக்கியமாக லெபனானுக்குள் செல்ல போகின்றது. லெபனானில் மேலும் சிக்கலாக இருக்கும். ஏனென்றால் ஹிஸ்புல்லா படையினரும் சாதாரணமான ஒரு நிலையில் இப்பொழுது இல்லை. இப்படி ஒரு நாள் வரும், இஸ்ரேலிய படைகள் வரும், அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று ஹிஸ்புல்லாவும் பல ஆண்டுகளாக பயிற்சி எடுத்து காத்திருக்கின்ற காரணத்தினால் இது சாதாரண விடயம் அல்ல. இத்துடன் காரியம் நின்று விடாது. சிரியா, ஈரான், ஈராக் என்று பல தளங்களில் சிக்கல் ஏற்பட போகின்றது. அந்த சிக்கலை தடுக்க முடியாமல் பார்வையாளராக உலகம் இருக்க போகின்றது என்பதுதான் அடுத்த பெரும் சிக்கலாக இருக்கின்றது. ஐரோப்பாவிற்குள் நுழைவதற்கு 30 முதல் 60 நாட்கள் எடுக்கும் என்று லெபனானில் இருக்கும் மக்கள் கூறுகின்றார்கள். இந்த போர் இஸ்ரேலுக்கு வெற்றியை கொடுக்குமா? இதுவரை வெற்றி நாயகனாகவே இருந்த இஸ்ரேல் காசா போர்க்களத்தில் அழிவை ஏற்படுத்தியதே அல்லாமல் இன்னமும் அவர்களுடைய பணைய கைதிகளை மீட்கவில்லை. அதற்கு பதிலாக 88 உடலங்களை இஸ்ரேல் ஒரு லாரியில் அனுப்பி இருக்கின்றது. இந்த போர் வெடிக்குமாக இருந்தால் இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய தலைவிதி பெரும் பிரச்சனையாக மாறிவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் முழுமையான ஒரு போருக்குள் நுழைய போகின்றது. இதன் பின்னர் உலகத்தில் என்ன நடைபெறப் போகின்றது, அதுதான் மிக ஆபத்தானதாக அமையப் போகின்றது. ராஜதந்திர ரீதியான பேச்சுக்கள் யாவும் தோல்வியடைந்த நிலையில் இருக்கின்றன. ஹிஸ்புல்லாவையும் இஸ்ரேலையும் கட்டுப்படுத்த வேண்டியது சர்வதேச ராஜதந்திரத்தின் கடைசி வாரோட்டமாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு முன்னதாக போர் வாரோட்டமாக பாயப் போகின்றது என்பதுதான் இதுவரையான செய்தியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக மத்திய கிழக்கு போர்க்களத்தின் புகை கக்கும் நெருப்பில் இருந்து வடித்தெடுக்கப்பட்ட செய்திகளின் தொகுப்பு. டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.